அடியேன் சுவாமிக்கு என்னோட தண்டை சமர்ப்பிச்சுக்கிறேன். உங்களோட அறுபதாம் கல்யாணத்துக்கு என்னோட வீடியோ மெசேஜ் நேராக வந்து உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், பெருமாள் அனுகிரகம் பண்ணணும். அதுக்கு எனக்கு சுவாமியோட காலக்ஷேபம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கோவிட் போது அட்டென்ட் பண்ணியிருக்கேன் வர்ச்சுவலாக ஜிஎஸ்பிகே பிளாட்ஃபார்மில். ரொம்ப அழகாக நன்னா புரிகிற மாதிரி சொ சொல்லியிருக்கேன். சுவாமியோட இன்ஃப்ளூயன்ஸ் என் என்னோட லைஃப்பில் எப்படின்னா, எங்கள் அத்திமேருக்கு ரொம்ப உடம்பு முடியாத போய் அவர் அவர் சுவாமி அட்வைஸ் பண்ணி அவர் பரசமர்ப்பணம் பண்ணால் எல்லாம் பெருமாள் பார்த்துப்பேர் காப்பாற்றுவார் அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை சொன்ன உடனே எங்களோட ஆச்சாரியன் கிட்ட பிரார்த்திச்சுண்டு அத்திம்பேர் பரசமர்ப்பணம் அத்திம்பேர் அக்கா பரசமர்ப்பணம் பண்ணி ரொம்ப நல்லா க்ஷேமமாக இப்போ ஆச்சாரியன் பெருமாள் அனுகிரகத்தில் நல்லா இருக்கா. ஸோ எவ்ரி டைம் நான் சுவாமி பற்றி நினைக்கும் போது அவர் ஒரு வார்த்தை ஜஸ்ட்டு ஒரு அவர் அவர் ஞாபகம் வச்சுன்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. பட் எங்கள் லைஃப்பில் சுவாமியோட ஒரு ஒரு வார்த்தை அவர் அப்போது வந்து கோவிட் ரொம்ப பீக் ஃபஸ்ட்டு இதுவாக இருந்தது சைக்கிள். அப்போது ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருந்தோம். அப்போ சுவாமியோட ரகசிய சிகாமணி காலக்ஷேபம் அட்டன் பண்ணியிருக்கேன். அப்போது ரொம்ப அப்படியே ரொம்ப அப்படியே தடவி கொடுத்து ஒரு ஒரு சிஷ்யாக்கு எப்படி சொல்லி கொடுப்பாரோ அந்த மாதிரி எனக்கு புரியறது அப்படின்னாக்கா அது அடியேன் பண்ண பாக்கியம் தான் நினைக்கணும். ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி லக்ஷ்மி அக்கா மூலமாக கிடச்சிது. சுவாமிக்கு என்னோட பர்சனல் மெசேஜ் அனுப்புறதுல. Thank you அக்கா. அடியேன் தன்யோஸ்மி.